அரங்கத்தில் கூடியிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். அயலக தமிழர் தினம் 2024 தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அதனுடைய அமர்வுகள், அங்கே உரையாற்றுகின்றவர்களுடைய அந்த கருத்துக்களை எல்லாம் நாங்களும் தொலைக்காட்சியின் மூலமாக பல்வேறு மீடியாக்கள் மூலமாக அதை தெரிந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிட்டியது. இந்த நல்ல நிகழ்வை முன்னிலை பொறுப்பு ஏற்றது நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பாசத்துக்குரிய அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும், அயலக தமிழர் நல வாரியத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், மற்றும் இந்த அமர்வுகளெல்லாம் கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உயர் திரு udhayanithistalin அவர்களுக்கும், முனைவர் பழனிவேல் தியாகராஜன் ராஜா இங்கே வரவில்லை என்று சொன்னாலும் இதனுடைய நினைவாகவே இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் தங்கம் தென்னரசு அண்ணன் உள்ளிட்ட அனைவருடைய உரையும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இன்று காலை அதற்கெல்லாம் முத்தாய்ப்பு பதித்தது போல மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய வழியில் அதன் நீட்சியாக பல்வேறு விதமான திட்டங்களை எங்களுடைய துறை சார்ந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களுடைய உரையையும் இன்றைக்கு நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் எனக்கென்று வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்பது அயலகத்தில் தமிழ் கல்வி கற்றல் கற்பித்தல். இதுக்கு முன்பாக ஒருவர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருப்பார். அவர் வேறு யாரும் அல்ல. இன்றைக்கு நான் மேடைகளில் ஏறி நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அப்படி பேசுவதற்கு காரணமாக இருக்கின்ற என்னுடைய ஆசிரியர். அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்பது தமிழ்மொழி வளர்ச்சியில் அயலக தமிழர்களின் பங்களிப்பு. ஆசிரியருக்கு ஒரு தலைப்பு, அதை ஒட்டியே அவருடைய மாணவனுக்கும் ஒரு தலைப்பு என்று என்னுடைய ஆசிரியராக இங்கே அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் எனது பாசத்திற்குரிய மாமா Trichy சிவா அவர்களுக்கும், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பு சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கும், ஏனைய மக்கள் பிரதிநிதிகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்கள்.
அவரை நான் என்னுடைய ஆசிரியர் என்று சொல்லுவதற்கு காரணம், இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கூட்டம் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற மொழிப்போர் தியாகிகளுக்கான அந்த கூட்டத்திற்கு நான் எந்தெந்த மாவட்டத்தில் சென்று நான் உரையாற்ற வேண்டும் என்று எனக்கான ஸ்கெடியூல போடுறதே பார்த்தீங்கன்னா அவர் தான். இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த தலைப்பை பார்க்கும் பொழுது ஜனவரி 25ஆம் தேதி முன்கூட்டியே வந்து விட்டதோ, இப்பொழுதே எனக்கு அதுக்கான அந்த பணியை அவர் வழங்கிவிட்டாரோ என்கின்ற வகையில் என்னுடைய மாமா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாவட்டத்தில் உரையாற்றுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு நம்முடைய தமிழ் மொழி சார்ந்து ஒரு குடையின் கீழ் பல்வேறு நாடுகளை ஒன்றிணைத்து இன்றைக்கு உங்கள் முன்பு உரையாற்றுகின்ற அளவிற்கு இன்னைக்கு எனக்கான அந்த உயர்வை தந்திருக்கின்ற இந்த மாநாட்டை நடத்தக்கூடிய அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டில் நடைபெறுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு இந்த மாநாடு. இதற்கான பெருமை உரையாற்றுகின்ற எனக்கு மட்டுமல்ல, இதை நடத்தி கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் சாரும், வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு தமிழனுக்கும் இது சாரும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ் வழியில் படித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அரசு வேலையிலே 20% ஒதுக்கீடு என்று ஒதுக்கி காட்டியவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ் இணைய கல்விக் கழகம் என்பதை ஒன்றை உருவாக்கி 1999 அதற்கான தனியாக ஒரு மாநாடை நடத்தி ஏறத்தாழ 25 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இந்த பிப்ரவரி மாதம் அது போன்ற ஒரு மாநாடை நாங்கள் நடத்தவிருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது, நான் முன்னமே சொன்னது போல முத்தமிழர் கலைஞருடைய நீட்சியாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில தான் அவருடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் ஏறத்தாழ 30-31 மாதங்கள் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, ஒரு 2 வருடமாக நமது அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் பல்வேறு விதமான போட்டிகளை வெற்றி பெற்றிருக்கின்ற அந்த மாணவர்களை எல்லாம் நாங்கள் அழைத்து கொண்டு ஒரு 2 வருடங்களாக அது சிங்கப்பூராக இருந்தாலும், மலேசியாவாக இருந்தாலும், ஜப்பானாக இருந்தாலும், சவுத் கொரியாவாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொரு நாடுகளுக்கும் நாங்களே அவர்களை அழைத்து செல்கின்றோம். அப்படி அழைத்து செல்லும் பொழுது அங்கே தாய் உள்ளத்தோடு எங்களை பாதுகாக்கக்கூடிய, பார்த்து கொள்ளுகின்ற, அங்கே இருக்கின்ற இடங்கள்லாம் எந்தெந்த இடத்துக்கு சென்றால் நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு அது பொருத்தமாக இருக்கும், அறிவு சார்ந்து இருக்கும் என்பதை உணரக்கூடிய அளவிற்கு எங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக விளங்குவர் யார் என்று சொன்னால் அயலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ் சொந்தமாக இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். ஆக அந்த விதத்தில் முதலில் உங்களுக்கு துறையின் சார்பாக தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படி நாங்கள் செல்லுகின்ற ஒவ்வொரு இடத்திலும் இங்கே பிறந்து அங்கே வாழக்கூடியவர்கள் நீங்கள் பண்பாட்டினுடைய பரிமாற்றங்களாக இருந்தாலும் நமது கலாச்சார பரிமாற்றங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் செவ்வனே ஆகிய நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற என்று சொல்லும் பொழுது அதன் தொடர்ச்சியாக இதையெல்லாம் இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமது பண்பாடும் நம்முடைய கலாச்சாரம் அவர்களால் அங்கே பகிரப்படுகின்றது, கருத்து பரிமாற்றம் நடைபெறுகிறது என்று சொல்லும் பொழுது நமக்கான தமிழ் வழி கல்வியும் அது போன்ற கருத்துக்களை பெற வேண்டும், அது போன்ற பரிமாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நீ உனது துறை சார்பாக அவர்களுக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வழியில்தான் வெளிநாட்டை சார்ந்திருக்கின்ற நம்முடைய தமிழ் சங்கங்கள்லாம் நடத்தும் பொழுது என்னிடம் வைக்கின்ற ஒரே கோரிக்கை, எங்களுடைய பிள்ளைகளும் தமிழ்ல வாசிக்கணும், எங்களுடைய பிள்ளைகளும் தமிழை எழுதி எழுத்து கூட்டி படிக்க வேண்டும், அதற்கு என்ன உதவி உங்களால் செய்ய முடியும் என்று கேட்பார்கள். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு வாசிப்பு இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி ஏறத்தாழ 53 வகையான புத்தகங்கள், ஆனாவனா எப்படி எழுதணும், சின்ன சின்ன சொற்கள் எப்படி எழுத வேண்டும், ஒரு சின்ன ஒரு வாக்கியத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்கிற வகையில் 53 வகையான புத்தகங்களை இன்றைக்கு நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அது tamilnadu முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் அதை கொண்டு செல்கின்ற பணியில தான் தற்போது கூட நம்முடைய முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி பர்மா நாட்டிற்கு அதை அனுப்பி வைத்திருக்கின்றோம். அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற சியாட்டல் பகுதிக்கு அதை அனுப்பி வைத்திருக்கின்றோம். அதே போன்று ஜப்பானிலும் தென்கொரியாவிலும் இதை கேட்டிருக்கிறார்கள். அதே போன்று மலேசியா, சிங்கப்பூரிலும் அதற்கு அவர்களுக்கும் அனுப்பி வைக்கின்ற அந்த பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது அங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழ் நெஞ்சங்கள் தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து விட்டு வந்து இவங்க தன்னுடைய பிள்ளைகளும் அறிமுகப்படுத்தி வைப்பார்கள். அந்த குழந்தைய தமிழ்ல பேசு, நம்ம ஊர் அமைச்சர் தமிழ்ல பேசு அப்படிம்பாங்க. அந்த குழந்தைகள் தமிழில் பேசும் பொழுது அந்த வாக்கியத்தை அமைக்கும் பொழுது சிறு சிறு பிழைகள், சிறு சிறு தவறுகள் அதில் இருக்கும். ஆனாலும் அழகாக இருக்கும் அது. அந்த அழகை உணர்கின்ற அதே வேளையில் தட்டு தடுமாறியாச்சு தமிழை கத்துக்கணும் பானுங்கின்ற அந்த வேகத்தையும் அந்த தாகத்தையும் என்னால் உணர முடிந்தது. அதனால்தான் அவர்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கை என்பது, நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற உரிமையின் காரணமாக அதை செய்து தருவது எங்களின் கடமையாக அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக இங்கே நடந்த மாநாடு, இங்கே மாமா Trichy சிவா அவர்கள் எப்பொழுதும் ஒரு வாக்கியத்தை மிக அழகாக சொல்வார்கள். நான் சிறு வயதிலிருந்து அதை பார்த்திருக்கின்றேன். இது போன்ற கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் இது கூடி களையக்கூடிய காகங்களாக இருக்கக்கூடாது, கூடி பொழியக்கூடிய மேகங்களாக இருக்க வேண்டும் என்பதை அவர் அடிக்கடி என்னிடம் சொல்வார்கள். ஆக அந்த வகையில்தான் இன்றைக்கு இந்த மாநாடை முடித்துவிட்டு வெற்றிகரமாக நீங்கள்லாம் பாதுகாப்பான முறையிலே மகிழ்ச்சியான முறையிலே உங்களுடைய நாடுகளுக்கு நீங்கள் சென்ற பிறகு இந்த 2 நாட்கள் நடந்த அந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிந்து கொண்டது உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய வேண்டுகோளை எல்லாம் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்களாக இருந்தாலும் அல்லது வாரியத்தினுடைய தலைவர்கள் மூலமாக அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ என்னுடைய துறையின் சார்பாக செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்கின்ற அந்த உறுதிமொழியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களை குறிப்பாக துபாய் போன்ற பகுதிகளுக்கு நான் அவர்களை அழைத்து சென்ற பொழுது அறிவு சார்ந்த அங்கே இருக்கின்ற அபுதாபியில் இருக்கின்ற அருங்காட்சியகத்தை சுற்றி காட்டினோம். ஷேக் முகமது பின் ராசிக் என்று சொல்லக்கூடிய அந்த நூலகத்திற்கு நம்முடைய பிள்ளைகள்லாம் அழைத்து செல்கிறோம் என்கின்ற எங்களுடைய திட்டமிடலை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னபோது சொன்னார், போகும்போது வெறுங்கையோடு போகாத, நான் ஒரு 1000 புத்தகம் தரேன், அந்த நூலகத்துக்கு கொண்டு செல் என்று சொல்லி அதிகப்படியாக தமிழ் புத்தகத்தை வழங்கியவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி ஒவ்வொரு பகுதியாக, குறிப்பாக ஜப்பானுக்கும் அங்கே இருக்கிற சவுத் கொரியாவுக்கும் தற்போது நான் சென்று வந்த போது என்னால் அது மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரம் என்னவோ, நம்ம இங்க எப்படி பொங்கல் விழா கொண்டாடிக்கணுமோ அதே போல அறுவடை நாள் அவங்க கொண்டாடுறாங்க. ஏறத்தாழ ஒரு 500க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஜப்பானிய மொழிகளுடைய வேர் எங்கேருந்து வருகிறது என்று சொன்னால் தமிழிலிருந்து வருகிறதாக அங்கே இருக்கின்ற ஆராய்ச்சியாளர்கள் அதை சொல்லுகிறார்கள். அங்கே இருக்கின்ற ஒரு ரயில் நிலையத்திற்கு நம்முடைய தமிழுடைய பெயர் பலகை அங்கே இடம்பெறுகிறது என்று சொல்லுகிறார்கள். இப்படி ஜப்பான் நாட்டில்தான் இது போன்ற வரலாறு என்று நினைக்கும் பொழுது அங்கிருந்து சவுத் கொரியாவுக்கு நம்முடைய அரசு பள்ளி மாணவர்களால் நாம் அழைத்து செல்லும் போது அங்கே இருக்கின்ற வரலாறு இன்னும் நம்மை பெருமைப்பட செய்கின்றது.
வணிகத்திற்காக இங்கிருந்து செல்லுகின்ற நம்முடைய மக்கள், குறிப்பாக கன்னியாகுமரி பகுதியிலிருந்து ஒரு இளவரசி தென்கொரியாவுக்கு செல்கிறார். அங்கே ஒரு மன்னனை மணம் கொள்கிறார். அங்கே காயா என்கின்ற பகுதியில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யை அவர் கட்டி எழுப்புகிறார் என்று சொல்லும் பொழுது அதில் பல்வேறு விவாதங்கள் உண்டு. இல்லை இல்லை, இவர் எங்களுடைய மாநிலத்தை சார்ந்தவர், எங்களுடைய மாநிலத்தை சார்ந்தவர் என்று இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு பேர்களெல்லாம் அதை கொண்டாடும் பொழுது அந்த இளவரசனுடைய கல்லறையிலே பாண்டியர்களுடைய மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறதை உணர்ந்தாலே இது எங்களுடைய இளவரசி என்பதை நாம் பெருமையோடு சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட அந்த இளவரசியினுடைய வழிதோன்றலாக ஏறத்தாழ சவுத் கொரியாவில் மட்டும், தென் கொரியாவில் மட்டும் 10% பேர் இன்னைக்கு மக்கள் வாழ்கிறார் என்பதே நமக்கான மிகப்பெரிய பெருமை. அங்கும் இது போன்ற பொங்கல் விழாக்களை அவர்கள் 3 நாட்கள் கொண்டாடுகிறார்கள். கிராம பகுதியில் இருக்கின்ற நம்முடைய வயதான நம்முடைய தாய்மார்களாம் பாம்படம் என்கின்றதை காதில் அணிந்து கொள்வது போன்ற அங்கும் அது உண்டு. இங்க எப்படி நாம் கும்மி பாட்டு பாடுகின்றோமோ அது போன்ற கலாச்சாரம் அங்கும் உண்டு. ஏறத்தாழ 1500க்கும் மேற்பட்டிருக்கின்ற நம்முடைய மொழிகள் அங்கே வழக்கு மொழிகளாக இருந்ததுக்கான சான்றுகள் என்று பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் அங்கே சொல்வதை பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக இருக்கின்றது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார், 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கிரேக்கத்துக்கு சென்ற நம்முடைய தமிழை, வாணிப தமிழை, அங்க தமிழை தான் ஏன் பேசினாங்க கடை வீதியில, அன்னைக்கு எங்கேயா வேற மொழி இருந்துச்சு, நம்முடைய தமிழ் எங்கும் பரவி கிடக்குது ஏன்னு சொன்னாரு பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆக அதை நிரூபித்து காட்டிவிட வேண்டும் என்கிற வகையில தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடுக்கின்ற ஒவ்வொரு முன்னெடுப்புகளும். ஏதோ தமிழ் இங்கு மட்டும் பரவினால் பத்தாது, அது உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்கிற வகையிலே இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நாங்கள் தீட்டிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும், வருகின்ற 16ஆம் தேதி சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் என்கிற அளவிலே கடந்த ஆண்டு முதல் முறையாக நாம் ஆரம்பித்து வைத்தோம். ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்டிருக்கின்ற வெளிநாட்டவர்கள் கடந்த ஆண்டு கலந்து கொண்டார்கள் என்று சொல்லும் பொழுது அதனுடைய வெற்றி என்பது இந்த ஆண்டு அது 40 நாடுகளை கடந்து அவர்களெல்லாம் இங்கே கலந்து கொள்கின்ற அளவிற்கு அதை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த இன்டர்நேஷனல் புக் ஃபேர் என்று வரும் பொழுது நம்முடைய தமிழ் இலக்கியமாக இருந்தாலும், தமிழ் எழுத்தாளர்களுடைய சிறுகதைகளாக இருந்தாலும், புதினமாக இருந்தாலும் அதில் சிறந்ததை தேர்வு செய்து அதை வெளிநாட்டில் இருக்கின்ற பல்வேறு பகுதியை சார்ந்திருக்கின்ற நாடுகளுடைய மொழிகளில் அதை மொழிபெயர்க்கின்ற திட்டமாக இருந்தாலும், அதே போன்று வெளிநாட்டில் இருக்கின்ற நல்ல நல்ல இலக்கியங்களை நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் அதை மொழிபெயர்க்கின்ற திட்டமாக இருந்தாலும், அதற்கான மொழிபெயர்ப்புக்கான தனி மானியம், டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மானியம் ஏறத்தாழ 3 கோடி ரூபாயை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள்.
யூஸ் பண்ண மாட்டாங்க.
இது போன்று நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் வெளிநாடுகளுக்கு மொழிபெயர்ப்பு ஆனது ஏறத்தாழ கடந்த ஒரு 100 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 புத்தகங்கள் மொழிபெயர்ப்பு ஆகி போயிருந்தா பெரிய விஷயம். ஆனால் கடந்த முறை நடந்த இன்டர்நேஷனல் புக் ஃபேரை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரே ஈவெண்ட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்டிருக்கின்ற நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் வெளிநாடுகளிலே பல்வேறு மொழிகளிலே இன்றைக்கு மொழிபெயர்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கு சென்றிருக்குது என்று சொல்லும் பொழுது இதற்கான அக்கறையை காட்டக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். முத்தமிழர் கலைஞருடைய வழியில் இந்த தமிழ் என்று வரும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போலதான் இதை உலகம் முழுவதும் பரவலாக்குகின்ற அந்த வழியில் இன்றைக்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கரத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றும் விதமாக, அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு செயல் வீரராக அங்கே இருக்கின்ற தமிழ்ச் சங்கங்களை நீங்கள் நடத்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய கோரிக்கையோடு இந்த மாநாடு வெற்றிகரமான மாநாடாக அமைந்து இறுதியான நிறைவான அமர்வாக எனக்கான ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு இந்த அமர்வை வழங்கியிருக்கிறீர்கள். உண்மைதான், 34 35 அமைச்சர்கள் இருந்தாலும் நிறைவான முதல் துறையாக இருப்பது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அது பள்ளிக்கல்வித்துறைதான் என்ற வகையிலே இந்த நிறைவான அமர்விலும் நான் உரையாற்றியதை பெருமையாக கருதி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தமிழர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.